வணக்கம் சிவகாசியில் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி காய்கறி வியாபாரம் செய்து நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டார் திமுகவிற்கு பாடம் புகட்டும் தேர்தலாக வரும் சட்டமன்ற தேர்தல் அமையும் என பேட்டி அதிமுக அறிவித்துள்ள முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் சிவகாசி அண்ணா காய்கறி சந்தையில் இன்று முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தேர்தல் வாக்குறுதி குறித்து துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விநியோகித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் அப்போது ஒவ்வொரு காய்கறி கடைகளுக்கும் சென்ற ராஜேந்திர பாலாஜி காய்கறி கடையில் அமர்ந்து காய்கறி வியாபாரம் செய்தும் தக்காளி வாழைப்பழம் குடிக்காய் ஆகியவற்றை சாப்பிட்டபடி நூதன முறையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விருதுநகர் மாவட்டம் முழுவதும் தைப்பூசத்தை முன்னிட்டு தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளோம் எம்ஜிஆர் ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளை பட்டியலிட்டு புத்தகமாக வடிவமைப்பது மக்களிடம் வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகிறோம் மக்கள் வியாபாரிகள் பெருவாரியான ஆதரவை அளித்து வருகிறார்கள் மக்களும் வியாபாரிகளும் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்து வருவது எங்களுக்கு உத்வேகத்தை அளித்து வருகிறது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்றார் திமுக மத வழிபாட்டிற்கு எதிரானவர்கள் இல்லை என எம் பி ஆசா தெரிவித்த கருத்திற்கு பதிலளித்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி எந்த மதத்தையும் புண்படுத்துவது போல் பேசுவது அரசியல் கட்சிகளுக்கு அழகல்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி எல்லா மதங்களையும் தங்கள் இஷ்ட தெய்வங்களாக வழிபட்டு எல்லா மத வழிபாட்டு தலங்களுக்கும் சென்று வழிபடக்கூடிய பக்குவம் பெற்றவர்கள் இதைதான் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் எல்லா மதங்களை ஒன்றிணைத்து செயல்படும் அரசாக அதிமுக அரசு அமையும் ஆனால் திமுக அரசு அப்படி அல்ல ஒரு பக்கம் நல்லவர்கள் போல் நடித்து நம்பியவர்களை ஏமாற்றுவார்கள் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய மக்கள் ஆதரவு கொடுக்கும் அளவிற்கு திமுகவினர் நல்லவர்கள் கிடையாது எடப்பாடி பழனிசாமி ஒருவரால் தான் அனைத்து மதத்தினரையும் அரவணைத்து செயல்பட முடியும் சுமுகமான அரசியலை தமிழகத்தில் ஏற்படுத்த அதிமுக ஆட்சி அவசியம் திமுக ஆட்சியில் நடக்கும் சீர்கேடு அட்டூடியம் அராஜகம் அனைத்தையும் முருகன் அல்லா இயேசு என எல்லா மத இறைவனும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் திமுகவின் ஆட்சியை விரட்டியெடுக்கும் இறைவனின் அருளாசி எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் உள்ளது தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தான் வெல்லும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்களின் ஆணவம் அகங்காரத்திற்கு அளவே கிடையாது என்பதற்கு கரூரில் கல்குவாரியில் தனியார் செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவம் முன் உதாரணமாகும் இது போன்ற ஈனத்தனமான செயல்களை அதிமுக அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ மாவட்ட செயலாளர்களோ செய்ய மாட்டார்கள் அப்படி செய்தால் கட்சியில் மறு நிமிடமே கடும் நடவடிக்கை எடுப்பார்கள் ஆனால் திமுகவில் அராஜகம் செய்பவர்களை ஊக்குவிக்கும் பணியைத்தான் செய்வார்கள் எளியவர்களை தாக்குவதை திமுக கைவிட்ட வரலாறு கிடையாது அதற்கு சம்மட்டியடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவிற்கு விற்கு பாடத்தை முகட்டும் என கூறியுள்ளார் தேர்தல் பிரச்சாரத்தை மாவட்டத்துடைய அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து இந்த அண்ணாதாட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் தலைவர்கள் நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிய அத்தனை பேரும் தைப்பூசத்தை கொண்டு இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டோம் அங்கே ராஜபாளையம் சில்லித்தூர் விருதுநகர் சிவகாசி எல்லா இடங்களிலும் இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம் புரட்சி தமிழர் எடப்பாடி கொள்கைகள் கோட்பாடுகள் அவரது ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த சாதனைகள் எல்லாம் பட்டியலிட்டு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலை அம்மா அவருடைய சாதனைகள் தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய சாதனைகள் எல்லாம் பட்டியலிட்டு தொகுத்து அதை ஒரு முக்காக வடிவமைத்து அதை நாங்கள் இந்த மார்க்கெட் சிவகாசி மார்க்கெட் பகுதிகளில் அனைவருக்கும் கொடுத்து எட்ட லட்சணத்தில் வாக்குகளை சேகரித்திருக்கின்றோம் மக்கள் பெருவாரியான ஆதரவு இருக்கிறார்கள் வியாபாரிகளும் மக்களும் பொதுமக்களும் பாட்டாளிகள் உழைப்பாளிகள் தொழிலாளிகள் அத்தனை பேர் வெற்றிலகித்தான் ஆதரவு எடப்பாடித்தின் ஆதரவு எடப்பாடையின் ஆட்சிதார் வர வேண்டும் எடப்பாடிதார் முகம்சராக வேண்டும் என்ற உண்மையான ஒரு தத்துவத்தை சொல்லி வருகிறார்கள் இது எங்களுக்கு மிக ஒரு உத்தியாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது எங்களது வெற்றியுடைய இலக்கை நோக்கி அன்னாதிமுக செல்வதற்கு அடையாளமாக சிவகாசி பகுதி விருது மாவட்டம் தெரிகிறது

எந்த மதத்தையும் புண்படுத்துவது போல் பேசுவது என்பது ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு ஆண்ட கட்சிக்கு ஆண்டுகள் கட்சிக்கு அழகல்ல அண்ணா உடைய தலைவர்கள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் அம்மா புரட்சித்தலைவர் எடப்பாடியார் எல்லா மதங்களுடைய கடவுள்களையும் தங்கள் இஷ்ட தெய்வங்களாக வழிபடக்கூடியவர்கள் எல்லா வழிபாட்டுத் தலைவர்களுக்கு சென்று வழிபடக்கூடிய பக்குவம் அடைத்தவர்கள் இதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள் எல்லா மதங்களையும் ஒன்றிணைந்து செயல்படுகின்ற ஒரு அரசாக திமுக அரசு அமையும் திமுக அப்படி அல்ல ஒரு பக்கம் நல்லவர்கள் நடிப்பது ஒருவரை ஏமாற்றுவது ஆனால் நம்பியவர்களையும் ஏமாற்றுகின்ற பழக்கம்தான் இன்று இஸ்லாமிய மக்களையோ கிறிஸ்துவ மக்களையோ அவர்கள் ஆதரவு கொடுக்கின்ற அளவுக்கு திமுக அவர்கள் நன்மை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது அவர்களையும் ஏமாற்றுகிறது ஆக கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் இந்துத்து இந்துக்கள் எல்லா சமுதாய மக்களையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு அரசு ஒரு தலைவர் என்று சொன்னால் அது எடப்பாடியாதான் எடப்பாடியார் உருவாகத்தான் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும் ஒரு சமூகமான ஒரு அரசியலை தமிழகத்தில் ஏற்படுத்த அதிமுக ஆட்சி அவசியம் மூலம் முதலமைச்சராவது அவசியம் அமைச்சர் வேலு அமைச்சர் வேலு வந்து முருகன் கையில் உள்ள வேல் நான் தான் பேர்ல வேல் இருக்கிறதுனால அப்படி சொல்லி இருக்காரு அதான் முருகனே பார்த்துக்கிறார் நீங்க தைப்பூசம் இன்னைக்கு முருகன் ஆலயங்கள் எல்லாம் திறந்திருக்கிறது முருகன் கண்களுக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறார் நாட்டில் நடக்கின்ற அட்டுழியங்கள் இந்த ஆட்சியினுடைய அராஜகங்கள் இந்த ஆட்சியினுடைய சீர்கேடுகள் இவையெல்லாம் முருகன் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காரு முருகன் பார்த்துக் கொண்டிருக்கிறார் கடவுள் ஆண்டவன் பார்த்துக் கொண்டிருக்கிறார் அல்லா பார்த்துக் கொண்டிருக்கிறார் இயேசு பார்த்துக் கொண்டிருக்கிறார் எல்லா மதங்களுடைய இறைவர்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும் கண்முழித்து பார்க்கிறார்கள் திமுக ஆட்சியை விரட்டியடிப்பதற்கு இறைவனுடைய அருளாசி எடப்பாடியாக தான் உண்டு எடப்பாடியாக தான் வெற்றி பெறுவார் வெற்றிலை தான் ஜெயிக்கும் வெற்றிலை ஆதரிக்கின்ற கூட்டணி தான் ஜெயிக்கும் அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி தான் வெல்லும் திமுக அமைச்சர்கள் திமுக எம்எல்ஏக்கள் அதிகாரம் கைக்கு அவருடைய ஆணவத்திற்கு அவருடைய அலங்காரத்திற்கு அளவே கிடையாது என்பதற்கு கரூர் சம்பவம் ஒரு உதாரணம் அடித்தடித்து விரட்டினார்கள் இது போன்ற ஒரு செயல்களை திமுக அமைச்சர்களோ நிர்வாகிகளோ மாவட்ட செயலர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களும் செய்யவே மாட்டார்கள் அப்படி செய்தால் அவர்கள் கட்சியிலே மறுநடமே நடவடிக்கை எடுப்பார்கள் எம்ஜிஆர் இருந்தாலும் சரி புரட்சத்தில் அம்மாவாக இருந்தாலும் சரி புரட்சி தமிழர் எடப்பாடாக இருந்தாலும் சரி நடவடிக்கை நிச்சயம் உண்டு திமுகவில் அப்படி தாக்கக்கூடியவர்களுக்கு ஊக்குவிக்கின்ற பணியைத்தான் செய்வார்கள் எளியவர்களை அடிக்கின்ற பழக்கத்தை திமுக என்றைக்கும் கைவிட்டதாக வரலாறே கிடையாது அதற்கு சரியான சம்பத்தி அடி இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் திமுகவுக்கு ஒரு படிப்புலையே ஒரு பாடத்தை போட்டும் அண்ணா திமுக வெற்றி வரும் எடப்பாடி முதலமைச்சராக வருவார் நன்றி வணக்கம்